இந்த தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள விடயம் என்பது மெகா நாடகமாக மாறி கொமடியாக மாறி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கமும் அவருடைய தொழில் அமைச்சரும் அவரோடு இணைந்து செயல்படுகின்ற ஜீவன், செந்தில், வடிவேல் சுரேஷ், அரவிந்தகுமார் போன்ற நகைச்சுவை நடிகர்களும் கூறுகின்றார்கள், 9 கம்பெனிகள் இணங்குகின்றதாம், ஏனையவை இன்னும் இணக்கத்திற்கு வரவில்லையாம், ஆகவே அவர்களோடு பேசி இணக்கத்திற்கு வந்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்தும் என்று. அது மட்டுமல்ல, நாம் அனைவருக்கும் தெரியும், இந்த சம்பள உடன்படிக்கையை ஒருபுறம் தள்ளிவிட்டு கிராமத்திற்கு சமமான வாழ்வாதார நிலைமைகளை தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகின்றார்களாம். அதனால் தனி வீட்டு திட்டம், கிராம மயம் என்று பல்வேறான கதைகளை அவிழ்த்து விடுகின்றார்கள். ஆனால் அதுவல்ல இங்கு நடப்பது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தை மூடி மறைப்பதற்கு இந்த கொமடி நடிகர்களாலும் ரணில் ராஜபக்சவாலும் மேலெடுக்கப்பட்ட தலைப்பு செய்தியாகவே இது இருக்கின்றது.